ஆ
இல்ல இல்ல
ரவிக்கல யாரு
என்ன ஊராக்கள் என்ன சொல்ற?
பாத்துக்கலாம்.
வரத்தானே வேணும், எப்படியோ வரத்தானே வேணும். வா.
ஆ
சென்ட்ரா போ, இஞ்சால பள்ளம், இஞ்சாலையும் பள்ளம், நடு எப்படி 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 இஞ்சால விடு, இஞ்சாலே போடு, இஞ்சாலே போடு. அதானே பிரேக் விளாட்டு திரும்பாடி பிரேக்ல இருக்கு. அவாட தான் பண்ணலாம். இந்தியாவில் விட இந்தியாவில் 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 போனா தான் தெரியும். இந்தியாவில் பயம் ஏண்டா?
நல்லா நல்லா கரைக்கோடு, இல்ல கரைக்கோடு, டேய் கரைக்கோடு, டேய் நீ இருக்கணும்.
எடு எடு எடு. நீ போப்பாங்க.
அது நான் இப்ப
வடியா வீடியோ பிடிச்சி போடு.
கேப்பு போடுறோம், தாராளமா போடலாம்.
காமராஜ் இல்லை. இந்த ஒழுங்கையான் போகிற போக்க பாருங்க. சரி போயிடலானே. சரி போட்டுக்கேண்டா போ வீட்டுக்கு போய் தண்ணி என்ன?
அந்த ஐபிஎல்ல தொங்கிட்டு போவாங்க. அதான் ஐபிஎல் விளாண்டுவியா நீ?
ஆ இல்லை
ஐபிஎல் விளாண்டுவியா கேம்? அந்த அந்த கேம்புகளுக்கு இப்படி தொங்கிட்டு போகிறது அதான் தெரியும்.
ஆ
ஏறி தொங்கிட்டு தான் போகணும்.
கரண்டில் தானே
ஒத்த பக்கத்துல
இதால போகலாமா?
போற நேரம் சொல்ல நீங்க போயிட்டு பார்த்துட்டு வர கொள்ள
ஆட்கள் நிற்கிறாங்களா?
இந்த டிப்பர் இருக்கிறா போ.
இறக்கம்
உறக்கம் உறக்கம் கொஞ்சம் நின்றாமா.
இறக்கம் இறக்கம்.
Right right.
நேற்று வந்து போனால இன்றைக்கு ஆ விளாங்கல
இங்க வரப்பட்ட வாடகை வெளியே வாடகை கொய்துக்கலாம் அவங்களுக்கு உங்களோட வாடகை.
என்ன செய்ய போகிறோம்?
நீ எந்தங்க
ஆ விஎஃப்எஸ் நான் டான்ல இருக்கிறேன். நான் கொஞ்சம் பேசாத.
பேசாரு.
ம் நான் காப்பி ராஜன் வரைக்கும் போனா கிட்ட கிட்ட போறீங்க.
வருது ஆள் கூட நேரம்
போட்டு வாங்க
குடிக்க போய் அங்கால
ஐயோ கடவுளே, எப்படி
வாங்க. நீங்களாம் சொல்லி இடம் தரேன், அதான் வலிக்கிட்டு வந்தேன். வா கடை இருக்கா போய் பார்ப்போம்டா என்ன நிலவரத்துல.
இந்த உனக்கு இடம் தரலாம். இங்க இருந்து அந்த சந்தி மட்டும் போற வழியை மட்டும் சொல்லு.
அதை மட்டும்
அதை மட்டும் சொல்லு. உனக்கு எங்க எத்தனை என்ன எப்படி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்று நல்லா தரோம். ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் ஃபுல் ஃபெசிலிட்டியோட தரோம்.
இப்ப இந்த டீம் எல்லாம் அங்கால போறதுக்கு பாக்குறதா நம்ம
யாரு? ஓ நீங்க அப்படித்தானே கூட்டி வந்தீங்க. உங்க அப்பா எங்க முதல்?
சம்பவம்.
வீட்டுக்கு எங்க
ஆனா மிஷின் ரிட்டர்ன் வருமானு கூட கேட்காம வந்துட்டோம். அதான் நம்ம அடுத்த விட்டோம்.
என்ன
வட்டாவா? வட்டா வேணுமா?
பட்டால போயா பட்டாதுக்கால போயா
பட்டா போக மாட்டாங்க.
இதுல அந்த அளவு வழுத்து பாத்தீங்களா? அது சொல்ல ஆள் அதுக்கால போயா.
போட்டாமோ சரி.
ரெகுலர் பண்ணி கொண்டு கிடக்குறான். ரெகுலர்
இல்ல அதான் போறேன் போறாங்க மாதிரியே போறோம் மிஷின் இல்ல.
என்ன எடுமா ஒன்று போய் ரொட்டரோட அன்னைக்கு இதை ரொட்டரை கழட்டி போட்டு எடுத்துச்சு.
ரொட்டியை கொள்ளிட்டு வரணும்.
திருப்பி யார்
பொட்டி நீக்கி போட்டு
கம்போட போங்க, கம்போட போங்க, ஒரு ஒரு கம்போட பிடிச்சிட்டு போங்க.
இதாயிருமா அவளை? ஆ
கம்பு கம்பு.
ஆ சரி.
போட் போவேனே.
போட்டு போட்டு
நான் அந்த வேலியெல்லாம் புடிச்சு போட்டு
பெரிய கிளை பார்த்துருக்க மாட்டான் வாகப்படான்ல இது வரைக்கும் நினைக்கிறேன். அந்த அம்மத்தெல்லாம் மாட்டேன்னா அப்போ அந்த ஆக்கள் இருக்கிறாங்களா? பெரிய சரி அங்கே போகிற பிரச்சனை சேர்ந்தான். இது இருந்தாலும் பஞ்சியை பார்த்தோம்னா
இல்லாட்டி எங்கேயாவது நடக்கலாம்.
வெள்ளத்து ஒரு ஆள் போனாலும் என்னடா இல்லை இப்போ
யாருக்குமே தெரியாது.
மற்ற இடம் போகும். ஊரடங்க தான் வந்துருக்கேன் இருக்காரு போயிட்டு வந்து அப்போ நேற்று வந்து நீங்கள் ஆ என்ன லிஸ்ட் எடுக்க வந்ததா?
ம் ஓ
ஆ
மத்தியானம் சாப்பாடு வரல, ஒன்று வரையில.
ஆ நீங்கள் வரும்போது தண்ணி பிடிக்கல தானே நன்றி தாவா அப்படி.
இதே தண்ணி தேவையா
ஆ ஸ்கூலில் ஆக்கலாக்குறாங்க
ஸ்கூலில் முப்பத்தி முப்பத்தி மூணு இருக்காங்க.
மடக்கறியாங்களா?
மடுக்கிறாங்க.
ஆ
காலை தூக்கி வைக்காத வேற கவனம் காலை கொண்டு வர.
அரைக்கிறதுக்கு தான் வரேன். ஆ குட்டியில் வரலாம். சரி குட்டியில்
நீங்க இங்க பார்ப்போம்.
இந்த உடைச்சிருந்தா பார்க்க போனோம்.
உடைக்கல எல்லாம் வளைஞ்சாரு.
வளைஞ்சம்பா இது உடைக்கல.
பள்ளங்கோட்டை தான் முடி போயிடுது. மஞ்சா போட்டுறாங்க புடைக்கிறாங்க. சுத்தி கித்தி பள்ளங்கோட்டைக்கு வந்தாச்சு. பாரு கோயில் கொஞ்சம் உயரம் போல. நீ சொன்ன கிட்ட மெயின் ரோட்டை போகலாமா?
போய்க்க மாட்டியா? வயலால போகணும். இப்படி போய் இப்படி போய் ரோட்டால போய்க்க மாட்டியா? ரோட்டால கழுத்தளவுக்கு தண்ணி வரும்.
ஆ ஆ
ரோட்டால போய் இதால இப்படி போய் கோயிலால இப்படி மடங்கி போய் வயலால இப்படி ஏறுங்க.
கோயில் தான் நேராக போய் இதுக்கெல்லாம் போயா?
ஓ அதால அங்கேயும் போய்க்க மாட்டியா?
ஆ
தனியாக எங்க புளியடி போயா?
ஓ ஆ ஆ சரி.
ஹாய், வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ சரி.
வடிவம் எடுங்களே.
என்னத்தை சொல்கிறது? சப்பா வயலுக்கே இந்த நிலைமை. கூடயே கொண்டு வந்துட்டேனோ இங்கே மறந்து குடிக்க வந்தேனா?
நீ அனுப்பிவிடு நீ பார்த்த வேலையை பாரப்பா.
வளாங்கல
இந்த ஜாக்கெட் இந்த ஜாக்கெட் மேல வந்து
சாயந்தரம் சாயந்தரம் பாருங்க.
திருப்பி சுத்தினு வாங்கப்படாது. இதால வந்திருக்கலாமா? நல்லா கிடக்கும் ரோட்டு.
அப்புறம் அந்த வேலையே போயிருக்கலாமோ?
இது கொஞ்சம்
சரி.
இந்த தடுப்பு சரி. கிராம உத்தியோகர் பல்நோக்கு மண்டபம் பள்ளங்கோட்டை.
வேலையா சேலத்துக்கு போயிட்டாதான்.
ஆ பள்ளங்கோட்டை.
இதையும் காட்டு மச்சான் எங்கால. அடுத்த கயிறு பயணம் அங்கால பக்கத்தையும் காட்டு.
எல்லா பக்கத்தாலேயும் காட்டு. மாடுகள் மாதிரி ஆக்கலாம்.
மீட்பு படையினர் நிற்கிறாங்க எங்களை எடுக்கிறக்காக.
புடிச்சு புடிச்சு வாங்க, புடிச்சு வாங்க.
கைத்த கைத்த எங்க போடும், கைத்த எங்க போடும்.
எங்க போறீங்க? அந்த பாபடான் ரோட்டா?
ஓ, அந்த சைடு யாரும் இருக்காங்களா? அங்கால
அங்க ஊருக்காக்கள் இருக்கிறாங்க நிறைய பேர்.
ஊருக்கா இருக்கிறாங்களா?
ஓ,
இன்னும் இருக்க சொல்லுங்க. அந்த ரோட்டெல்லாம் விட போறோம்.
ஆளை விடவே இல்லையாலே. இங்க கரையை முடிச்சா வந்தா முடியும்.
இல்ல இல்ல, நான் பிடிச்சி அனுப்பி நான் போயிட்டு
அந்த குள குளக்கட்டு முழுக்க நடந்து
தண்ணி கூட தான் கிடக்கு.
டேய், இங்க பின்னுக்கு வாடா.
ஐயோ கடவுளே,
நான் நினைக்கல வரும்.
லிஃப்ட் கேட்குறாங்களாப்பா?
இல்ல இல்ல, அஜிவான மோட்டர் இருக்குல்ல,
ரவைக்கல யாரு பின்ன பாக்ஸ் எல்லாம் போட்டு இந்த ஆறு வைத்தாங்க.
அடிச்சு அடிச்சு போட்டு தண்ணியை கிளப்பி போங்க.
அப்பா
தானா?
அப்பா
எங்க
எங்கடா மன்னன்காரன்?
ஆ தானா பாய்.
ஆண்டான் செட்டி வழி.
ரெண்டு பேர் நிக்கிறாங்க.
என்ன பொடியன்?